Welcome to SAIS ACADEMY. நான் உங்கள் நித்யா கணேஷ். இன்றைக்கி வந்து டே 11 சுற்றுலா சமத்துவம். ஓகேங்களா? இந்த ரெண்டு லெசன் வந்து 7th standard புக்கில் இருக்குது. சுற்றுலாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கும்போது உள்ளே படிச்சிருப்பீங்க. ஆக்சுவலி இவ்வளோலாம் கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக கேட்பாங்க இந்த லெசனில் இருந்து. ஓகேங்களா? சரி, நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டின் போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அமேசான் மலைக்காடு, ஆப்பிரிக்கா வனப்பயணம் மற்றும் இமயமலை சிகரங்களின் மலையேற்றம் ஆகியவை புகழ்பெற்ற தலங்கள் எது? ஓகே, ஆன்சர் சி சூழல் சுற்றுலா. ஆன்சர் சி சூழல் சுற்றுலா. அமேசான் மலைக்காடு. ஓகேங்களா? அடுத்து ஆப்பிரிக்கா வனப்பயணம் மற்றும் இமயமலை சிகரங்கள் மலையேற்றம் ஆகியவை புகழ்பெற்ற தலங்கள் எங்கே இருக்குன்னா சூழல் சுற்றுலாவில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். காஸ்ட்ரோனமி என்பது டேஷ் சுற்றுலாவின் அம்சத்தை குறிக்கிறது. ஆன்சர் ஏ கலாச்சார சுற்றுலாவின் அம்சத்தை குறிக்கிறது. ஓகேங்களா? காஸ்ட்ரோனமி வந்து கலாச்சார சுற்றுலாவின் அம்சத்தை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஆஸ்திரேலியாவின் விண்வீல் விளையாட்டு எந்த சுற்றுலாவை சேர்ந்தவை? ஓகே, ஆன்சர் பி சாகச சுற்றுலா. ஆன்சர் பி சாகச சுற்றுலா. ஆஸ்திரேலியாவின் விண்வீல் விளையாட்டு எங்கே இருக்குன்னா சாகச சுற்றுலா. ஓகேங்களா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்கள், பொறுத்துக்க பாருங்கள். இந்த விசா எங்கெங்கே யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். சுற்றுலா விசா, மாணவர் விசா, தொழில் விசா, மருத்துவ விசா. ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பி சுற்றுலா விசா. அப்படின்னா நம்ம அது எங்கன்னா ஒரு இடத்த சுற்றி பார்க்குறது. சரிங்களா? கேளிக்கைக்கான சுற்றி பார்த்தல் சுற்றுலா விசா, அதாவது மூணாவது. மாணவர் விசா வந்து ஒரு நாட்டில், அதாவது மேற்படிப்பிற்காக செல்லும். ஓகேங்களா? இது வந்து மாணவர் விசா. தொழில் விசானா ஒரு நாட்டின் வேலை பார்த்தல். ஓகேங்களா? அடுத்து மருத்துவ விசானா ஒரு நாட்டில் உள்ள புகழ்பெற்ற மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்காகவும் மருத்துவ விசா வந்து இது உதவுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் ஆன்சர் பி. இதுக்கு ஃபோர்த் கொஸ்டின் ஆன்சர் பி. ஓகேங்களா? இப்போ வந்து ஃபிஃப்த் லெசன் வந்து ஃபைவ்ல அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் உள்ள புகழ்பெற்ற சமய சுற்றுலா தலங்கள் இவற்றின் அமிர்தசரஸ் என்பது எந்த இடத்தை குறிக்கிறது? Answer B Punjab. Amritsar எந்த இடத்துல இருக்குன்னா பஞ்சாபில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். தவறான இணையை காண்க. ஓகே, நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வந்து டி தான் தவறானது. கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, தமிழ்நாடு மற்றும் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளோம். ஓகேங்களா? இந்த நாலுமே மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிறது பிளேசஸ் பாருங்கள். ஆந்திரா மற்றும் ஒடிசா. ஆந்திரா மற்றும் ஒடிசா இது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. ஓகேங்களா? இதுக்குரிய ஆன்சர் என்னது? ஆந்திரா மற்றும் ஒடிசா. ஓகேங்களா? மற்ற எல்லாமே கரெக்ட் தான். 7 முக்கிய மலைத்தொடர்களை கொண்டுள்ளன. இந்தியாவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது இமயமலை. தமிழ்நாடு மற்றும் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலையிலும், அதுலேயும் எக்ஸ்ட்ரா கர்நாடகம் மகாராஷ்டிராவும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. கிழக்கு தொடர்ச்சி மலையில் என்ன இருக்குன்னா ஆந்திரா மற்றும் ஒடிசா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். TAAI என்பதன் விரிவாக்கம். ஆன்சர் ஏ இந்திய பயண முகவரிகள் சங்கம். ஓகேங்களா? TAAI என்பது விரிவாக்கம் இந்திய பயண முகவரிகள் சங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குரிய விரிவாக்கம் என்னன்னு பார்த்துக்கலாம். Travel agent Association of India. ஓகேங்களா? TAAI என்பது விரிவாக்கம் வந்து travel agent association of India, அதாவது இந்திய பயண முகவரிகள் சங்கம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். பாருங்கள், எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். கர்நாடகாவில் உள்ள சிமோகோ மாவட்டத்தில் டேஸ் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. ஆன்சர் பி ஜோக் நீர்வீழ்ச்சி. கர்நாடகாவின் கேட்டாவே சிமோகோ மாவட்டத்தில், அதாவது கர்நாடகாவே கேட்டாங்கன்னா ஜோக் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீர்வீழ்ச்சி. ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். நோகாலி காய் நீர்வீழ்ச்சி இந்தியாவில் எந்த பகுதியை சேர்ந்தவை? Answer C Meghalaya. Answer C Meghalaya. அடுத்த கொஸ்டின் 10வது கொஸ்டின் பாருங்கள். சுருளி நீர்வீழ்ச்சி எவ்வகை அழைக்கப்படுகிறது? ஆன்சர் டி நிலநீர் வீழ்ச்சி. ஆன்சர் டி நிலநீர் வீழ்ச்சி. ஓகேங்களா? சுருளி நீர்வீழ்ச்சி வந்து நிலநீர் வீழ்ச்சி அழைக்கப்படுகிறது. 11வது கொஸ்டின் பாருங்க. எந்த மாவட்டத்தில் வெள்ளோட் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளது? வெள்ளோட். Answer C Erode. Erode மாவட்டத்தில் வெள்ளோட் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளது. 12வது கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்க, 12வது கொஸ்டின் பாருங்க. முட்டுக்காடு கடற்கரை அமைதியான மற்றும் ஆழமற்ற கடற்கரை எங்கு அமைந்துள்ளது? Answer D Kanchipuram. Answer D Kanchipuram. ஓகேங்களா? 13வது கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக.
ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். பொறுத்துக்கு ஆன்சர் வந்து பி, 2 1 3 4. பாருங்க, கிண்டி தேசிய பூங்கா அது வந்து எங்கே இருக்குது? கிண்டினாவே சென்னை. ஓகேங்களா? அடுத்து மன்னார் வளைகுடா கடற்பூங்கா அது எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம். ஓகேங்களா? அடுத்து முதுமலை தேசிய பூங்கா, வெயிட் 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 வெயிட், ஆப்ஷன் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. ஆனால் நீங்கள் பியிலே வச்சுட்டு நான் நோட் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா? 2 1 4 3. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். நீங்கள் இப்போ 13வதுக்கு நீங்கள் ஆன்சர் கொடுக்க போகிறீங்கன்னா பி கொடுத்துருங்க. ஏன்னா நான் அங்கே கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது, அதனால நான் இங்கே சைடில் வந்து நான் ஆன்சர் போட்டிருக்கேன். 2 1 4 3. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கிண்டி தேசிய பூங்கா வந்து சென்னையில் இருக்குது கிண்டின்னா. மன்னார் வளைகுடா அப்படின்னாவே ராமநாதபுரம். ஓகேங்களா? முதுமலை தேசிய பூங்கானாவே நீலகிரி. ஓகேங்களா? முதுமலை நீலகிரி. அப்போ 4. ஓகேங்களா? இந்திரா காந்தி தேசிய பூங்கா எங்கே இருக்குது? கோயம்புத்தூர். அப்போ 3. அப்போ ஆன்சர் வந்து 2 1 4 3. 13வதுக்கு ஆன்சர் பி. பி தான். ஓகேங்களா? இந்த அடிச்சிருக்கேன், உங்களுக்கு இங்கே சைடில் எழுதிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுதான் ஆன்சர். அடுத்து நம்ம 14வது கொஸ்டின் போகலாம். 14வது கொஸ்டின் பாருங்கள். கோவளம் கடற்கரை சிறிய மீன்பிடி கிராமம் எங்கு அமைந்துள்ளது? Answer B, Kanchipuram. Kovalam கடற்கரை சிறிய மீன்பிடி கிராமம் எங்கே அமைந்துள்ளது? காஞ்சிபுரம். ஓகேங்களா? இந்த கடற்கரை கேட்டாங்கன்னாவே கொஞ்சம் ஆன்சர் பார்த்துக்கணும். அடுத்த கொஸ்டின் போகலாம். பாருங்கள், 15வது கொஸ்டின் பாருங்கள். கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer B, Nagapattinam. கோடியக்கரைனா நாகப்பட்டினம். ஓகேங்களா? அடுத்து 19வது கொஸ்டின், சாரி 16வது கொஸ்டின். பெண்கள் மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் டேஸ் இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது.
ஆன்சர் சி 50% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இப்போ பெண்கள் மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் 50% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து 17வது கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்கள், 17வது கொஸ்டின் பாருங்கள். சட்டத்தின் மூலம் அனைவரும் சமம் மற்றும் அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு அரசியலமைப்பு டேஷ் சட்டப்பிரிவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் சி 21. ஆன்சர் சி 21 சட்டப்பிரிவு. சட்டத்தின் மூலம் அனைவரும் சமம் கேட்டாங்கன்னா 14 வரும். அதில் இது சேர்ந்து சட்டத்தின் மூலம் அனைவரும் சமம் மற்றும் அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு அரசியலமைப்புன்னு சொல்லி கேட்டாங்கன்னா 21 சட்டப்பிரிவு. ஓகேங்களா? வெறுதா கேட்டாங்கன்னா 14, இந்த சென்டென்ஸோட மேக் பண்ணி வந்துச்சுன்னா 21. ஓகேங்களா? இது மட்டும் கேட்டாங்கன்னா 14, இதோடு சேர்ந்து வந்துச்சுன்னா 21 சட்டப்பிரிவுகள். ஓகேங்களா? 18வது கொஸ்டின் பாருங்கள். சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை ஏவி டைசி என்ற டேஷ் சட்ட வல்லுநர் வாதுரைத்தார். Answer British D. Answer D British. A V. Dicey British சட்ட வல்லுநர். ஓகேங்களா? ஏவி டைசினா பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர். அடுத்த கொஸ்டின் போகலாம். 19வது கொஸ்டின் பாருங்கள். சுவிட்சர்லாந்து நாட்டில் டேஸ் ஆம் ஆண்டில் தான் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் சி 1971ஆம் ஆண்டில் தான் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் 1971 பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து 20வது கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்கள், 20வது கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின். 2017ஆம் ஆண்டில் நிலையான மேம்பாட்டிற்கான டேஸ் குறிக்கோள்களின் பாலின சமத்துவம் என்பது ஐந்தாவதாக குறிக்கப்பட்டுள்ளது.
ஆன்சர் 17 குறிக்கோள்கள். ஆன்சர் 17 குறிக்கோள்களின் பாலின சமத்துவம் என்பது ஐந்தாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின். அடுத்ததாக நாளைக்கு வந்து டே 12 அந்த லெசன் பாருங்கள், அரசியல் கட்சிகள், மாநில அரசு. ஸோ இந்த ரெண்டு லெசனும் படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு வந்து கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப thank you, thank you student, thank you. நீங்கள் எப்பயும் போல் உங்கள் மார்க் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகேங்களா? நல்லபடியாக எக்ஸாம் படிச்சிருப்பீங்க. ஸோ நல்லா படிச்சுட்டே வாங்க. நம்மளுக்கு இருக்க இருக்க டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிங்க, நல்லா படிங்க. இந்த ரெண்டு லெசன் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா மேக்ஸு, சயின்ஸு, தமிழ், அது இது நிறையா லெசன்ஸ் இருக்கும். அதெல்லாம் கவர் பண்ணி எப்படியாச்சும் படிக்க ஆரம்பிங்க. நல்லா சம்மர் நல்லா நல்லா தண்ணி நல்லா குடிச்சிக்கணும். ஹெல்த் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா தண்ணி குடிங்க. ஓகேங்களா? Thank you student, thank you.